வணக்கம் மக்களே, வாங்க இன்னைக்கு ஒரு செம்ம பிலசாபிக்கல் மர்மத்துக்குள்ள டுப்ப போறோம். யோசிச்சு பாருங்க, ஒரே வேதத்துல ஞானத்தை அடையறதுக்கு ரெண்டு நேர் எதிரான வழிகள் சொல்லப்பட்டிருக்கு. ஒண்ணுக்கொன்னு டோட்டலி ஆப்போசிட். அது என்ன, எப்படி சம்பவம்? வாங்க பார்க்கலாம்.
சோ அடிப்படையான கேள்வி இதுதான். உண்மையான சத்தியம்னா என்ன? அதுக்கு உருவமே கிடையாதான்? எல்லாத்தையும் வேண்டாம் வேண்டாம்னு ஒதுக்குனா மட்டும்தான் அதை கண்டுபிடிக்க முடியுமா? இல்ல நாம பாக்கற தொடுற ஒவ்வொரு பொருளுக்குள்ளேயுமே அந்த சத்தியம் ஒளிஞ்சிருக்கா? இது ரெண்டுல எது சரி? இல்ல ரெண்டுமே சரியா? வாங்க இத பத்தி ஆழமா அலசுவோம்.
இதுதான் இன்னைக்கு நம்மளோட ஜேர்னி. ஞானத்தோட ரெண்டு துருவங்கள் என்னென்னன்னு பாப்போம். அப்புறம் எப்படி ஒரு பெரிய அறிவு புரட்சி நடந்துச்சுன்னு பாப்போம். அதுக்கப்புறம் முதல் துருவம் இது இல்லை பாதை. அடுத்தது இரண்டாவது துருவம் எல்லாம் இதுவே பாதை. சரி, இதெல்லாம் பழங்கதை. இன்னைக்கு இது நமக்கு எப்படி யூஸ் ஆகும்? கடைசியா இது ரெண்டும் எப்படி ஒன்னு சேர்ந்து ஒரு கம்ப்ளீட் பிக்சர் கொடுக்குதுன்னு பார்க்க போறோம். ரெடி?
நாம இப்ப பார்க்க போறது சுக்ல யஜுர் வேதம். ஆரம்பத்துல இதுல முழுக்க முழுக்க யாகங்கள், சடங்குகள், அதாவது ஆக்ஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கற கர்மகாண்டம் தான் டாமினேட் பண்ணுச்சு. ஆனா திடீர்னு ஒரு பெரிய மாற்றம், ஒரு மாசிவ் you turn. ஆக்ஷன்லேருந்து ஃபோக்கஸ் மொத்தம் தத்துவத்துக்கு, அதாவது அறிவுக்கு திரும்புது. இது சாதாரண விஷயம் இல்ல, ஒரு புரட்சிகரமான திருப்பம்னே சொல்லலாம்.
இங்க பாத்தீங்கன்னா அந்த you turn எவ்ளோ பெருசுன்னு புரியும். லெஃப்ட்ல இருக்கிறது கர்மகாண்டம். அங்க அக்னிசயனம் மாதிரி பிரம்மாண்டமான யாகங்கள், அதாவது பிசிக்கல் ரிச்சுவல்ஸ்க்கு தான் முக்கியத்துவம். ஆனா ரைட்ல பாருங்க, ஞான காண்டம். இங்க கவனம் எல்லாமே தியானம், தத்துவம்னு மென்டல் அண்ட் இன்டர்னல் விஷயங்களுக்கு மாறிடுச்சு. அதாவது உண்மையான தியாகம் வெளியில செய்யற செயல் இல்ல, உள்ளுக்குள்ள நடக்கிற அறிவு மாற்றம் தான்னு ஒரு பெரிய ஷிஃப்ட் நடந்திருக்கு.
சரி, வாங்க நம்மளோட முதல் துருவத்துக்கு போவோம். பிருஹதாரண்யக உபனிஷத். இதோட பேருக்கே பெரிய காட்டு போதனை அப்படின்னு அர்த்தம். இதோட ஹீரோ அ பிரில்லியன்ட் சேஜ் யாக்கியவல்கியர். அவரோட வழிதான் இந்த இது இல்லை அப்படிங்கிற பாதை.
இந்த பாதையோட கோர் மந்த்ராவே இதுதான், நேதி நேதி. சிம்பிளா சொன்னா not this, not this. இப்போ ஆத்மானா என்னன்னு கேட்டா யாக்கியவல்கியர் அது என்னன்னு நேரடியா சொல்ல மாட்டாரு. அதுக்கு பதிலா அது என்ன இல்லைன்னு சொல்லிதான் விளக்குவார். அதாவது ஆத்மாவை கண்ணால பார்க்க முடியாது, கையால பிடிக்க முடியாது, அதை அழிக்க முடியாது, அது எதோடையும் ஒட்டாது. இப்படி அது இல்லாத விஷயங்களை சொல்லி அது என்னன்னு நம்மள உணர வைப்பார்.
அப்போ இந்த நேதி நேதியோட பர்பஸ் என்ன? அது நம்மளோட அவித்யை, அதாவது அறியாமைய உடைக்க உதவுது. நாம நம்ம மேலேயே ஏகப்பட்ட தப்பான லேபிள்களை, அதாவது உபாதிகளை ஒட்டி வச்சுக்கிறோம். நான் இந்த உடம்பு, நான் இந்த எண்ணம், நான் இந்த வேலையில இருக்கேன், இப்படி நம்மள நாமளே தப்பா டிஃபைன் பண்ணிக்கிறோம். இந்த தப்பான ஐடென்டி ஸ்டிக்கர்ஸ ஒவ்வொன்னா கிழிச்சு எறியதான் நேதி நேத்தியோட வேலை.
முக்கியமான விஷயம் என்னன்னா, இது ஒரு அனலிட்டிக்கல் மெடிடேஷன். நீங்களே உங்களுக்குள்ள கேட்டுக்கணும், நான் யார்? அப்புறம் ஒவ்வொன்னா எலிமினேட் பண்ணணும். இந்த உடம்பு நான் இல்ல, என் மனசுல வர இந்த எண்ணமும் நான் இல்ல. இப்படி எல்லாத்தையும் இல்ல இல்லன்னு சொன்னதுக்கு அப்புறம் எது மிச்சம் இருக்கோ அந்த அழிக்க முடியாத மாறாத உண்மையின் உண்மைதான் ஆத்மா. செம்ம கான்செப்ட் இல்ல?
இப்போ இதுக்கு அப்படியே 180 டிகிரி ஆப்போசிட்ல இருக்கிற ஒரு ஐடியாவுக்கு போலாம். நம்மளோட ரெண்டாவது துருவம் ஈச உபனிஷத். இது வெறும் 18 ஸ்லோகம் கொண்ட ஒரு சின்ன ஆனா பவர்ஃபுல்லான ஒரு கவிதை. இதோட ஸ்பெஷாலிட்டியே அது இருக்கிற இடம்தான். இது ரிச்சுவல்ஸ் பத்தி பேசுற ஒரு வேத பகுதிக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஒரு ஞான நூல். இது கடவுளையும் உலகத்தையும் செயலையும் விடுதலையையும் பிரிக்காம ஒன்னா சேர்க்க முயற்சி பண்ணுது.
இந்த உபனிஷத்தோட முதல் வரியே போதும் அதோட மொத்த தத்துவத்தையும் சொல்றதுக்கு. ஈசாவாஸ்யம் இதம் சர்வம், அதாவது இயங்கிக் கொண்டிருக்கும் இவை அனைத்தும் இறைவனால் சூழப்பட்டுள்ளது. இது ஒரு இம்மனன்ஸ் பிலாசபி. கடவுள் எங்கேயோ மேல தள்ளி இல்ல, அவர் இந்த உலகத்தோட ஒவ்வொரு அணுவிலும் ஒவ்வொரு துகளிலும் நிறைஞ்சிருக்கார்.
இங்கதான் நேதி நேதிக்கும் இதுக்கும் இருக்கிற பெரிய வித்தியாசம் தெரியுது. இங்க இந்த உலகத்தை நாம ஒதுக்கி தள்ள வேண்டிய ஒரு தடையா பார்க்கல. அதுக்கு பதிலா இந்த உலகமே நாம லிபரேஷன் அடையறதுக்கான ஒரு மீடியம், ஒரு களம்னு பார்க்கப்படுது. இந்த உலகமே புனிதமானது. இதுதான் ஈச உபனிஷத்தோட மிகப்பெரிய பாரடாக்ஸ். தேன த்யக்தேன புஞ்சீதாஹா. இதோட அர்த்தம் அந்த தியாகத்தால் அனுபவி. நம்ம ஊர்ல சொல்ற மாதிரி விட்டு கொடுத்த அனுபவி. எப்படிங்க தியாகம் பண்ணி அனுபவிக்க முடியும்? Sounds Crazy, right? வாங்க பார்க்கலாம்.
இதோட லாஜிக் ரொம்ப simple and beautiful. Step 1, எல்லாமே கடவுளால சூழப்பட்டிருக்கு. ஸ்டெப் 2, அப்போ யாருமே எதையும் உண்மையா ஓன் பண்ண முடியாது இல்லையா? எல்லாமே கடவுளுக்கு சொந்தம். ஸ்டெப் 3, அதனால நான், என்னுடையது, எனக்கு வேணுங்கிற அகங்காரத்தை விட்டுட்டா. ஸ்டெப் 4, நம்ம எல்லாத்தையும் எந்தவித பிடிமானமும் இல்லாம சுதந்திரமா ஒரு ஒற்றுமை உணர்வோட அனுபவிக்கலாம். சரி, இதெல்லாம் ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி சொன்ன தத்துவங்கள். இன்னைக்கு நம்மளோட மாடர்ன் லைஃப்க்கு இது எப்படி உதவுது? இதுக்கு நம்ம ஊர்லயே சூப்பரான உதாரணங்கள் இருக்கு.
நேதி நேதி பாதிய எடுத்துக்கிட்டா நம்ம ரமண மகரிஷியோட நான் யார் விசாரணை அதோட ஒரு மாடர்ன் வெர்ஷன் தான். அவர் இது நான் இல்லைன்னு சொல்றதுக்கு பதிலா இந்த நான் எண்ணம் எங்கிருந்து வருதுன்னு அந்த சோர்ஸே தேடச் சொல்றார். அதே மாதிரி ஈசா வாஸ்யம் தத்துவம் இன்னைக்கு நாம பேசுற என்விரான்மெண்டல் எத்திக்ஸ்க்கு ஒரு ஆழமான அடித்தளம். இயற்கையை சுரண்ட வேண்டிய ஒரு கமாடிட்டியா பார்க்காம கடவுளோட வெளிப்பாடா பார்த்தா அதை நம்ம எவ்வளோ புனிதமா பாதுகாப்போம் இல்லையா?
இப்போ இந்த ரெண்டு எதிரான துருவங்களையும் ஒன்னா சேர்த்து பார்க்க போறோம். இது ரெண்டும் சண்டை போடுதா இல்ல ஒன்னா சேர்ந்து ஒரு பெரிய உண்மைய சொல்லுதான்னு பார்க்கலாம்.
இந்த ரெண்டு பாதைகளையும் கம்பேர் பண்ணா நமக்கு ஒரு கிறிஸ்டல் கிளியர் பிக்சர் கிடைக்கும். பிருஹதாரண்யகம் நிராகரிப்பு பாதைய, அதாவது நேதி நேதிய சொல்லுது. இது காட்டுல தவம் செய்யற ஒரு முனிவரோட அனலிட்டிக்கல் பாத். அந்திம லட்சியம் நான் தான் பிரம்மம்னு உணர்றது. ஆனா ஈசா உபநிஷதம் ஒருங்கிணைப்பு பாதைய ஈசா வாசியமாய் சொல்லுது. இது உலகத்திலேயே இருந்து வாழ்ற ஒரு யோகியோட ஹோலிஸ்டிக் பாத், உலகத்துக்குள்ளேயே பிரம்மத்தை பாக்குறது.
அப்போ இது ரெண்டும் முரண்பாடான விஷயங்கள் இல்லையா? கண்டிப்பா இல்ல. இது வாழ்க்கைய வாழறதுக்கான ஒரு முழுமையான பிலசாபிக்கல் டூல் கிட். ஒன்னு எடுத்துக்கிட்டு இன்னொன்னு விடணும்னு அவசியமே இல்ல. ரெண்டுமே நமக்கு தேவை.
இதோ பாருங்க, இதுதான் ஒரு ஃபைனல் மைண்ட் ப்ளோயிங் டேக்அவே. நேதி நேதிங்கிறது ஒரு ஞான பாதை. அது உங்க மனச சுத்தப்படுத்தி நான் இந்த உடம்போ மனசோ இல்லைன்னு உங்களை உணர வைக்குது. இது உள்முகமான பயணம். ஈஷாவாசியம்ங்கிறது ஒரு கர்மயோக பாதை. அது உலகத்தையே புனிதப்படுத்தி இந்த உலகத்துல உள்ள எல்லாமே பிரம்மம்தான்னு உங்களை உணர வைக்குது. இது வெளிமுகமான பார்வை. ஒன்னு உள்ளே பார்க்க சொல்லுது, இன்னொன்னு வெளியேயும் அதே உண்மைய பார்க்க சொல்லுது. இந்த ரெண்டு பார்வைகளும் சேரும்போதுதான் வாழ்க்கைக்கான ஒரு முழுமையான தத்துவம் நமக்கு கிடைக்குது இல்லையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.